இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இரண்டாம் வசனம். சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமாயிருக்கிறார். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் பூமியில் அரசாளுகிறார். தம்முடைய ஜனத்தை அவர் அரசாளுகிறார். பூமி அனைத்திற்கும் ராஜாவாக ஆளுகை செய்கிறார். ஆமேன். அவர் தம்முடைய பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். நம்முடைய தேவன் ஆர்ப்பரிப்போடும் எக்காள சத்தத்தோடும் உயர எழுந்தருளுகிறார். அவர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாய் இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் பயங்கரமானவர். ஆமேன். அவர் நம்மை புடமிடுகிறவர். வெள்ளியையும் தங்கத்தையும் உருக்கி புடமிடுவது போல் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை புடமிட்டு அவருடைய பரிசுத்த சிந்தையிலே காத்து கொள்ளுவார். ஆமேன். அருமையான கர்த்தருக்கு பயந்த தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட உண்மையான தேவனை நாம் தரிசிப்போம். அவர் உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற உன்னதமான தேவன். அவரை மகிழ்ந்து புகழ்ந்து போற்றி நடனத்தோடு ஆர்ப்பரிப்போம். ஆமேன். அவர் நம்மை திக்கற்றாராய் விடமாட்டார். அவர் நம்மை திகைக்க விடமாட்டார். நமக்கு சந்தோஷம் தருவார், சமாதானம் தருவார். அவர் தமக்கு பிரியமான யாக்கோபுக்கு கொடுத்த சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக கொடுப்பார். ஆமேன்.
அவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மை கடல் மணலை போல பெருக பண்ணுவார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யார் அந்த யாக்கோபின் தேசத்தை சுதந்தரிப்பார்கள்? யாரை கர்த்தர் கடல் மணலை போல பெருக பண்ணுவார்? உண்மையும் உத்தமமாய் அவரை தரிசிக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அவருடைய சத்தியத்தையும் நீதியையும் கைக்கொண்டு அவருடைய வழிகளில் நடக்கிற பரிசுத்தமான கூட்டத்திற்கு கொடுப்பார். ஆமென். ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆர்ப்பரிப்போடும் எக்காள சத்தத்தோடும் எழும்புகிற தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். அவரை கெம்பீர சத்தத்தோட ஆர்ப்பரிப்போம். நமக்கு விரோதமாய் எழும்பி கிரியை செய்கிற சத்துருக்களை முறியடிக்கிற ராஜாவாகிய கர்த்தரை போற்றுவோம். நம்முடைய உத்தமத்தை பார்த்து நம்மை உயர்த்துகிற தேவனிடத்திலே அன்பு கூறுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.